உன் அன்பில் உன் அணைப்பில் அத்தியாயம் இருபத்தி ரெண்டு. சக்தி கூறியபடி பெங்களூர் சென்றவன் தினமும் ஆராதனாவின் கூற்றுப்படியே வீடியோ காலில் பேசினான். என்னதான் வீடியோ காலில் பேசினாலும் அவனுடைய அருகாமையில் சக்தியை அணைத்து கொண்டே பேச வேண்டுமென சில நாள் பிரிவினை கூட தாங்க முடியாது ஏங்கி தவித்தாள் ஆராதனா. இன்று தான் நினைத்ததை அன்று சக்தி தன்னிடம் கூறிய போது அவனை நினைத்து சிரித்தது ஞாபகத்திற்கு வர அவனது அழைப்பிற்காகவே காத்திருந்தாள். என்னாச்சு ஆராதனா, சாப்பிடலையா? ஏன் போனையே பாக்குற? வெங்கடாச்சலம் தாத்தா கேட்க, ம் சரி தாத்தா, ஃப்ரெண்டு ஃபோன் பண்றேன்னு சொன்னா அதான் என்றாள். பாட்டியுடனும் தாத்தாவுடனும் சேர்ந்து சாப்பிட்டவள் தன் அறைக்கு வந்து மணியை கண்டாள். அதுவோ ஒன்பதை காட்ட, என்ன சக்தியோட போனை காணோம் என யோசித்து கொண்டிருக்கும் போதே அவனது மொபைல் ரிங்கானது. சக்தி பெயரை பார்த்ததுமே வேகமாய் எடுத்தவளோ, சக்தி ஏன் வீடியோ கால் வராம ஆடியோ கால் வர வர கேட்க, அதுவா ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்தில் இருக்காங்க, இங்கே கொஞ்சம் கூட்டமாக வேற இருக்குடா அதான். ம் சரி, என்ன பண்ற, எப்போ வருவ? ஏன் அம்மனிக்கு என்ன பார்க்காம இருக்க முடியல போல? சற்று கிண்டலாக வினவியதும் உடனே, ஆமா சக்தி, எனக்கு உன்னை பார்க்கணும் போல இருக்கு, நீ எப்போ வருவ? நீ சொன்ன ஒரு வாரம் முடிஞ்சிருச்சுல? தவிப்புடன் கேட்டாள். அவளது தவிப்பை உணர்ந்து அந்த புறம் சிரித்தவனோ, சாரிடா அம்முக்குட்டி, இந்த வாரமே ரிசப்ஷன் இருக்கு அவன் அவங்களுக்கு, அதனாலதான் என்னால் இன்னும் வர முடியாது, ஒரு மூணு நாள் ஆகும்டா கெஞ்சுதலுடன் கூறினான். ம் என்றவள் எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்க, என்னாச்சு அம்மு, ஏன்டா ஒரு மாதிரியா பேசுற, உனக்கு உடம்பு சரியில்லையா என்ன? ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு தூக்கம் வருது சக்தி, நான் தூங்கட்டுமா என குரல் கலங்க கேட்க, அவள் குரலில் இருக்கும் வருத்தத்தை அறிந்தவனோ, சரிம்மா நீ தூங்கு என்றதும் கைபேசியை கட் பண்ணினாள். இரவு உடைக்கு மாறி கட்டிலில் வந்து படுத்தவளுக்கு தூக்கம் வராமல் புரண்டு படுக்க சில மணி நேரத்தில் சக்தியின் நினைவுகளுடனே தூங்கினாள். நடு இரவில் லேசாக முழிப்பு தட்ட திரும்பி படுக்க ஆராதனா யாரோ தன் பக்கத்தில் படுத்திருப்பதை கண்டாள். அதிர்ந்து போய் தாத்தா என கத்த போக வேகமாக அந்த உருவம் அவளை இழுத்து அணைத்து வாயை மூடியது. அவன் இழுத்ததில் அவன் மேலே விழுந்தவள் அவனிடம் இருந்து திமிரி எழப் போனாள். அம்மு என அழைத்தவாறு அவளை இழுத்து தன்மேல் மீண்டும் போட்டுக்கொண்டான் சக்திவேல். சக்தியின் குரலை கேட்டதும் அவனிடம் தஞ்சமடைந்து அவன் நெஞ்சில் சாய்ந்தவாறு, I love you Sakthi, I miss யூடா என கூறியவாறு அவனை அணைத்து கொண்டாள். சிறிது நேரத்திற்கு பிறகே தான் இருக்கும் நிலை உணர்ந்து வேகமாய் அவனை தள்ளிவிட்டு எழுந்து லைட்டை போட்டவள் அவனிடம் கத்த ஆரம்பித்தாள். நீ எப்படி இங்க வந்த? அதுவும் ஏன் ரூமுக்கு? பெங்களூர்ல தானே இருக்கிறதா சொன்ன. ஐயோ தாத்தா பாட்டி வேற பாத்திர போறாங்கடா, நீ முதல்ல கிளம்பு என தன் படுக்கையில் அமர்ந்திருந்த சக்தியை கையை பிடித்து இழுக்க தன்னவளின் கரங்களை தட்டி விட்டவனோ, என்னடி விளாடுறியா? மொபைல்ல பேசும்போது உன்னை பார்க்கணும் போல இருக்கு, எப்ப வருவ அது இதுன்னு கேட்ட பாவம் பிள்ளை தூங்காம என்ன நினைச்சு தவிச்சுக்கிட்டு இருக்குன்னு ஊருக்கு வந்ததும் வராததுமா வேகமா உன்னை பார்க்க ஓடி வந்தா நீ என்னடானா எந்த கவலையும் இல்லாம நான் வந்தது கூட தெரியாம நிம்மதியா தூங்குற. அதுவும் இல்லாம இப்போ என்ன விரட்ட வேற செய்யற. உன்னை போய் பார்க்க வந்த பாரு, படி ராஜசி கோபமாக கூறியவன் வேகமாக கதவினை நோக்கி சென்றான். சக்தி கதவினை திறக்கப் போக வேகமாய் ஓடிச் சென்று திறக்க முடியாதவாறு கதவின் மேல் சாய்ந்து நின்றாள் ஆராதனா. இப்ப நீ விலக போறியா இல்லையா என கோபமாக சக்தி கேட்கவே முடியாது என தலையசைத்து இதழ் குவித்து நிற்க அவனது விழிகளைக் கண்டு கூறினாள். ஆராதனாவின் செய்கையில் தன்னை மறந்து தன்னவளின் இதழ் நோக்கி பார்வையை செலுத்தியவனோ பின் சுதாரித்து கொண்டான். சக்தி பார்வை சென்ற இடத்தை உணர்ந்தவளோ முகம் சிவக்க தன்னவனை அணைத்து கொண்டாள். ஆராதனாவின் அணைப்பில் கோபம் குறைந்து தானும் அணைத்து கொண்டான் சக்திவேல். மறுநாள் விடியல் எப்போதும் போல் விடிய தேன்மொழி அவளது கிளாஸிற்கு சென்று வீடு திரும்ப காலில் அமர்ந்திருந்த பார்வதி வெள்ளிக்கிழமை என்பதால் அவளை விளக்கு போட கூறி கோவிலுக்கு அனுப்பினார். தேன்மொழியோ எப்பவும் போல் ஆராதனாவை அழைத்து கொண்டே கோவிலுக்கு சென்றாள். இருவரும் விளக்கு போட்டுவிட்டு வீடு திரும்பி நடந்து வர எதிரில் பள்ளி முடிந்து குழந்தைகள் விளையாடியவாறு இருவரையும் நோக்கி வந்தனர். என்னடா விமலு, இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்க, ஆடிக்கிட்டே வரீங்கடா? தேன்மொழி கேட்க, அதுவாக்கா எங்களுக்கு காலாண்டு பரீட்சை முடிஞ்சிருச்சுல, இன்னும் எங்களுக்கு பதினஞ்சு நாள் லீவு என்று சந்தோஷமாக சிறுவர்கள் கூறினர். ஓ, அதுக்குத்தான் இந்த சந்தோஷமா? தேன்மொழி, நம்மளும் சின்ன வயசுல இப்படித்தானே லீவுனா சந்தோஷமா வருவோம், ஞாபகம் இருக்கா உனக்கு என்று ஆராதனா தன் சிறு வயதினை நினைத்து கூறினாள். அக்கா வா, நம்ம விளையாடலாம், நீ இப்பெல்லாம் எங்க கூட விளையாடவே வரமாட்டிக்கக்கா தேன்மொழியை பார்த்து சிறுவர்கள் கேட்கவே, அப்படி இல்லடா கார்த்திக், அக்கா உங்களை மாதிரிலாம் ஸ்கூலுக்கு போறல்ல, அதான் விளையாட முடியல. சரி ஓகே, இப்போ நான் ஃப்ரீ தான், விளையாடலாம் என்றதும் அவள் கூறியதில் சந்தோஷமாக பையை மரத்தடியில் வைத்துவிட்டு தேன்மொழியை சூழ்ந்து கொண்டனர் சிறுவர்கள். சரிடா, என்ன விளையாடலாம் சொல்லுங்க. அக்கா கண்ணாம்பூச்சி விளையாடலாம். சரி, யாராவது கர்ச்சீஃப் வச்சிருக்கீங்களா? எல்லாரும் ஒரே போல் இல்லை என தலையசைக்கவே தன் துப்பட்டாவை வைத்தே முதலில் அதிலிருந்த ஒருவனான சதீஷின் கண்ணை கட்டிவிட்டாள். இவர்களின் விளையாட்டில் ஆராதனாவும் சந்தோஷமாக கலந்து கொள்ள ஒருவர் மாற்றி ஒருவர் என கண்ணை கட்டி விளையாடினர். ஆராதனா அவுட்டாகவே அவளுக்கும் கண்ணை கட்டிவிட மகிழ்ச்சியுடன் விளையாடினர் அனைவரும். தேன்மொழி, எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு, நீங்க விளையாடுங்க, நான் பக்கத்துல இருக்கிற அந்த மரத்தடியில உட்காந்துருக்கேன். ஆராதனா உரைக்க, சரி நீ போ ஆரா, அப்படியே எனக்கு இதை கட்டி விட்டுட்டு போ என்றதும் தேன்மொழிக்கு அதனை கட்டிவிட அதே நேரம் ஆராதனாவின் மொபைல் ரிங்கானது. அவளுக்கு கட்டிவிட்டு மொபைலை அட்டன் பண்ணி பேசிக்கொண்டே நடந்தாள் ஆராதனா. கண்ணை கட்டிய தேன்மொழி சிறுவர்களுடன் விளையாடிக் கொண்டே நகர்ந்து செல்ல தரையை ஒட்டிய கிணறு இருப்பதை மறந்தனர் இருவரும். சிறுவர்கள் அவளை எச்சரிக்கும் முன் பின்னாடி நகர்ந்து சென்றதால் தவறி கிணற்றுக்குள் விழுந்தாள் தேன்மொழி. தேன்மொழிக்கா தேன்மொழிக்கா என்று சதீஷ், விமல், கார்த்திக் மூவருமே கத்த நீருக்குள் விழுந்த தேன்மொழியோ காப்பாத்துங்க காப்பாத்துங்க என கதறியவாறு கிணற்றுக்குள் தத்தளித்துக் கொண்டிருந்தாள். ஆராதனாவிடம் சென்ற விமல், ஆராக்கா தேன்மொழிக்கா கிணத்துக்குள்ள தெரியாம விழுந்துருச்சு என பதறியவாறு உரைக்க, அடுத்த நொடி பேசிக் கொண்டிருந்தவளோ அப்படியே தன் கைபேசியை கீழே போட்டுவிட்டு கிணற்றை நோக்கி ஓடினாள். அச்சுறுத்தும் அந்த கிணற்றை எட்டி பார்த்து தேன்மொழி தேன்மொழி என கத்த அவளோ தண்ணீரில் தத்தளித்தவாறே இருந்தாள். ஆராதனவோ, கொஞ்சம் பொறு தேன்மொழி, யாராவது இருக்காங்களான்னு நான் பாக்குறேன், ஐயோ எனக்கு வேற நீச்சல் தெரியாதே என மனதிற்குள் நினைத்தவாறு யாராவது உதவிக்கு வாங்க, ப்ளீஸ் ஹெல்ப் ஹெல்ப் என அருகில் இருந்த யாரும் இல்லாமல் இருந்த இடத்தில் கத்தினாள் ஆராதனா. டே ஏதாவது பண்ணுங்கடா பதட்டத்தில் அந்த சிறுவர்களை போட்டு உழுக்க, அக்கா நாங்க போய் யாராவது இருந்தா கூட்டிட்டு வரோம் என்று சிறுவர்கள் கூறவே பதட்டத்துடன் ம் போங்கடா என விரட்டினாள். அதே நேரம் தூரத்தில் ரோட்டில் பைக் வரும் ஓசை கேட்க வேகமாய் அந்த ஒற்றையடி பாதையில் ப்ளீஸ் ஹெல்ப், யாராவது உதவிக்கு வாங்க என உயிர் போகும் அளவுக்கு கத்தியவாறு ஓடினாள். அந்த பைக்கில் ரஞ்சித் வருவதை கண்டதும் ரஞ்சித் ரஞ்சித் நில்லுங்க என வேகமாய் மூச்சு வாங்க கத்த பைக்கில் வந்து கொண்டிருந்த ரஞ்சித் ஆராதனா கத்தியவாறு ஓடி வருவதை கண்டதும் அந்த இடத்தில் அவள் நிற்பதை எதிர்பார்க்காதவனோ சடன் பிரேக் போட்டான். ரஞ்சித், தேன்மொழி கிணத்துல விழுந்துட்டா, சீக்கிரம் வாங்க ப்ளீஸ் என கூற ஆரா கூறியதை அப்படியே பைக்கினை போட்டுவிட்டு வேகமாய் ஓட அவள் கிணற்றுக்குள் இருக்கிறாளா என்று கூட பார்க்காமல் பட்டென குதித்தான். நீரில் தத்தளித்த தேன்மொழி ரஞ்சித் தன்னை நோக்கி நீந்தி வருவதை பார்த்ததும் அப்படியே மயங்கி நீருக்குள் மூழ்கினாள். அவள் நீருக்குள் மூழ்கி அடியில் செல்வதற்குள் வேகமாய் உள்நீச்சல் அடித்து அவளை மேலே தூக்கினான் ரஞ்சித் குமார். கிணற்றுப்படி அருகே கொண்டு வந்தவன் அவளை உழுக்க அவளிடம் எந்த அசைவும் இல்லாமல் இருக்கவே பயந்தான். வேகமாய் அவளை மேலே தூக்கி வந்து தரையில் கிடத்தினான். தேன்மொழியின் அருகில் வந்த ஆராதனா தேன்மொழி தேன்மொழி என்று அவளை உழுக்க ஆராவின் பதட்டத்தினை விட ரஞ்சித் தான் அவளுக்கு எதுவும் ஆகிவிடக்கூடாது என அதிகம் பயந்து கொண்டிருந்தான். அவள் எப்போது கண் விழிப்பாள் என தன்னுயிரே தன்னை விட்டு சென்றது போல் துடித்து கொண்டிருந்தான். தேனு எழுந்துரு எழுந்துருமா என பாரு, ஐயோ கடவுளே என உயிர் போகும் வழியைப் போல் துடித்து புலம்பியவன், ஆரா நீ அவ வயிற்றுல கையை வச்சு அழுத்தி அமுக்கு, அப்பதான் அவ குடிச்ச தண்ணியெல்லாம் வெளியில வரும் என கூறியவாறு தேன்மொழியின் கைகளையும் கால்களையும் அழுத்தி தேய்த்து விட்டான். அவள் குடித்த தண்ணீர் வெளியேறவே தேனு தேனு என பதறியவாறு அவள் கன்னம் தட்ட மெல்ல முணுங்கலுடன் கண் விழித்தாள் தேன்மொழி. கண் விழித்தவளோ முதலில் ரஞ்சித்தை பார்த்ததும் ரஞ்சித் என அலறியவாறு கிணற்றில் விழுந்த பயத்தில் அவனை இறுக அணைத்துக் கொண்டாள். அவளுக்கு எதுவும் ஆகிவிடக்கூடாது, அவள் எப்படியாவது கண் விழித்து தன்னை காண வேண்டும் என பயந்து கொண்டிருந்த ரஞ்சித் அவள் அணைத்ததும் தன் உயிரே தன்னிடம் வந்ததைப் போல் உணர்ந்தான். அவளை இறுக அணைத்து, ஒன்னும் இல்லடா, நீ ரொம்ப நல்லா இருக்க, உனக்கு ஒன்றும் ஆகலடா, நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு என்ன ஆகாதம்மா, உனக்கு ஒன்றும் நடக்க விட மாட்டேன்டா என புலம்பியவாறு தன்னை நடுக்கத்துடன் அணைத்து கொண்டிருந்தவளின் தலையை வருடிவிட்டவாறே கூறினான். இவர்கள் இருவரையும் புரியாமல் பார்த்து கொண்டிருந்த ஆராதனா தேன்மொழி என அழைக்க அதன் பிறகே ரஞ்சித்திடம் இருந்து விலகி எழுந்தாள். இல்ல அது வந்து நான் என உளறியவாறு நடுக்கத்துடன் எதையோ கூற நினைத்தவளை கண்டவன், நல்லா இருக்கேல தேனு, எதுவும் பிரச்சனை இல்ல, அடிபட்டிருக்கா என பதறியவாறே அவளிடம் வினவ, ம்ஹும் என தலையை மட்டும் நாட்டினாள். சரி, நீ எப்படி கிணத்துக்குள்ள விழுந்த, என்னாச்சு ஆரா? இருவரிடமும் இப்போது விசாரணை நடத்த நடந்த அனைத்தையும் ஆரா கூற கேட்டவன், எத்தனை தடவை விளையாட்டு புத்திய விடுன்னு சொல்லியிருக்கேன், இப்ப பாரு அது உன்னை எங்க கொண்டு வந்து விட்டுருக்குன்னு என கோபமாக கூறியவாறு இருவரும் எதிர்பாராத நேரத்தின் தேன்மொழியின் கன்னத்தில் தன் விரல் தடம் பதியும் அளவிற்கு ஓங்கி அறைவிட்டான். ரஞ்சித் அடித்த அடியில் தடுமாறி கீழே வின போவலை போனவளையும் அவனே தாங்கிக் கொண்டான். ரஞ்சித்! யாரோ கோபத்துடன் தங்களின் பின்னே கத்தியதில் திரும்பிய மூவரும் திகைத்து நின்றனர். நன்றி.